ஆனா சாமி, எல்லாரும் அப்படித்தானே பாக்குறாங்க. பணம் இருந்தாதான் மதிப்பு கொடுக்கறாங்க என்று ராமு வருத்தத்துடன் கூறினான். துறவி ஒரு சிறிய செடியைக் காட்டினார். ராமு, இந்தச் செடியைப் பார், இதற்கு பணம் இருக்கிறதா என்று கேட்டார். ராமு இல்லை என்று தலையசைத்தான். ஆனால் இது எவ்வளவு அழகாக பூத்திருக்கிறது பார். எத்தனை பறவைகளும் பூச்சிகளும் இந்தச் செடியை நாடுகின்றன. பணம் இல்லாமலேயே இது மற்றவர்களுக்கு சந்தோஷத்தையும் அழகையும் கொடுக்கிறது அல்லவா என்று துறவி கேட்டார். ராமு அந்தச் செடியை உற்றுப் பார்த்தான். அதன் அழகு அவனை சிறிது நேரம் வருத்தத்தை மறக்கச் செய்தது. துறவி தொடர்ந்தார். பணம் என்பது ஒரு கருவி போன்றது ராமு. அதை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதுதான் முக்கியம். பணத்தை வைத்து நீ மற்றவர்களுக்கு உதவி செய்தால் அது உனக்கு மதிப்பைக் கொடுக்கும். ஆனால் பணம் மட்டுமே உனக்கு மரியாதையைத் தரும் என்று நீ நினைத்தால் அது தவறு. உண்மையான மரியாதை என்பது உன் நல்ல குணங்களாலும் மற்றவர்களிடம் நீ நடந்து கொள்ளும் விதத்தாலும் தான் கிடைப்பது.